எண்ணாகமம் 14:1-2 வாசிங்க.
Chapter 14.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள்.
சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள்.
ஜனங்கள் அன்று ராமுழுதும் அழுது கொண்டிருந்தார்கள்.
ரா முழுவதும் என்ன செய்தாங்க?
What did they do all the night?
ஏங்க 4 பேர் சொல்லிட்டானுங்க.
The people told.
தேசத்தை உளவு பார்த்துட்டு வந்தாங்க.
The spies came all the way.
ஒரு 10 பேர் சொல்றான்,
And the 10 people told, we cannot enter in.
நம்ம போக முடியாது, இதை செய்ய முடியாது, ஆண்டவர் வந்து இதை பண்ண முடியாது, தேசத்துல சேர்க்க முடியாது.
We cannot do it. God cannot do that. God cannot take us to that place.
எப்பா ஆண்டவர் உனக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணினாரு?
But what did God promise you?
நான் வருவேன்ப்பா, நான் உன்னோட வருவேன், நான் உன்னை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுற தேசத்துல சேர்ப்பேன்.
I will come with you. I will be with you. I will take you and reach you into the place flowing with milk and honey.
அந்த ஆண்டவர் ஓடி போல, அந்த ஆண்டவர் அங்கதான் இருக்காரு, அவர் முன்னால் இருக்காருங்க.
And that God did not run away. That God is still there. He is there before you.
ஆனா அவன் என்ன சொல்றான்?
But what did he say?
அந்த தேசத்தை சேர்க்க முடியாது.
We can go into that place.
ரா முழுவதும் அழுறாங்க.
All the night the people were weeping.
Night prayer முழுவதும் அழுக.
And the night prayer was full of weeping.
நாங்க போக முடியாது, இது நடக்காது.
We cannot go. This cannot happen.
நீங்க வாசித்து பாருங்க, எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனத்தை பாருங்க.
When you read the verse, Numbers 20 verses 2 and 3.
ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாது இருந்தது.
ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது.
அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள்.
பாருங்க, அழுதாங்க. அங்கே என்ன சொன்னாங்கன்னா, நாங்க செத்தா பரவாயில்ல.
Here even they said we will die.
வாசிக்கிட்டே போலாம்.
We can read more.
அவங்க அடிக்கடி என்ன சொன்னாங்க தெரியுமா?
What was the word they used very often?
செத்தா பரவாயில்ல, செத்தா பரவாயில்ல.
It is better we die. It is better we die.
செத்தே போயிட்டான்.
And they died.
அவனோட வாய் என்ன சொல்லுச்சு?
What did the mouth speak out?
ஏப்பா நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன்?
What I have told you?
என்னுடைய வார்த்தை என்ன?
What is my word?
பாலும் தேனும் ஓடுற தேசத்துல கொண்டு போய் சேர்ப்பேன்.
I will take you and reach you into the land flowing with milk and honey.
நீங்க வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர்.
And the God who promised is a faithful God.
அதை அறிக்கை பண்ணுப்பா, வாக்குத்த அறிக்கை பண்ணுப்பா.
And you have to confess that one. Confess the promise.
நீ எதை அறிக்கை பண்ணனா, செத்தா பரவாயில்ல, மரிச்சா பரவாயில்ல, என்னை சாகிறதான் கொண்டு வந்த.
But what are you confessing? It is better to die. It is better to die. And you brought us to die.
அவனுடைய வாயினுடைய அறிக்கை எல்லாம் எதுவா இருந்துச்சுன்னா, செத்து போறேன், செத்து போறேன், செத்து போறேன்.
All the confessions. The confessions of the mouth were that I will die.
அவனுடைய வார்த்தையின்படியே சாக அடிச்சிட்டார்.
And they were killed just because of the words.
ஒருத்தன் கூட போய் சேரல.
And none of the person have entered the city.
நல்லா கவனிங்க,
Listen carefully.
பிரச்சனை இல்லாம இல்ல வாழ்க்கை.
The life is not a life that doesn't have any problems.
எதிரிகள் கூட்டம் கூடலாம்,
The enemies may come against us.
சூழ்நிலைகள் நடக்க முடியாதுன்னு சொல்லலாம்,
The situation may be entirely impossible.
தண்ணீர் கிடைக்காம இருக்கலாம்.
There might be you don't get any water.
நீங்க என்ன சொல்றீங்க?
But what are you telling?
உங்க வார்த்தை என்ன சொல்லுது?
What does your word confess?
நீங்க எதை அறிக்கை பண்றீங்க?
And what do you confess?
ஆனா ஆண்டவர் ஒரு தேசத்தை வச்சிருக்காருங்க.
But God has kept a place for us.